Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாத்தையுமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது நடக்கும், இது நடக்காதுன்னு சொல்லிட்டு நம்ம எந்த கருத்தையும் வலியுறுத்துவது கிடையாது. இது யாருக்கும் முதலீடு சம்மந்தமாக கொடுக்கப்படும் ஆலோசனை இல்லை. பங்குகளை வாங்கவோ விற்கவோ ஆலோசனை கொடுக்கப்படுறது இல்லை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நண்பர்களே, நம்ம வந்து இந்த வாரத்தோட எண்டில் வந்து ஏதாவது எங்கல்ஃப் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம STOCKS ஐ நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அப்படி பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு ஒம்பது ஸ்டாக் வந்து எங்கல்ஃப் ஆன லிஸ்ட்டில் ஸ்க்ரீன் அவுட் ஆச்சு. கூட இருக்கா குறைய இருக்கான்னு தெரியல. ஆனால் நான் வந்து NIFTY ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு தான் நான் போட்டேன். அதில் எனக்கு கிடச்சது இவ்வளோ கிடச்சிருக்கு. இதில் நாலு ஸ்டாக்கு வந்து அப் ட்ரெண்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி காட்டுது. பாக்கியெல்லாம் டவுன் ட்ரெண்டு தான், ஆனால் எங்கல்ஃப் ஆகிருக்கு அப்படின்னு காட்டுது. நம்ம என்ன செய்கிறோம், எல்லாத்தையும் கவனிச்சுக்கிறோம். எது எதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ அதை நம்ம செஞ்சுக்குவோம், அவ்வளோதான். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நமக்கு குஜராத் வந்து ஃப்ளூரோ கெமிக்கல்ஸ் இதுதான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டாக்காக நமக்கு ஸ்க்ரீன் அவுட் ஆகிருக்கு. நான் வந்து ஒன் டே டைம் ஃப்ரேமில் வச்சுருக்கிறேன். இந்த ஹை வந்து இந்த ஹை ஜனவரி மாதம் மூணாம் தேதி வச்ச ஹை. அப்படியே குறைஞ்சு குறைஞ்சு பிப்ரவரி மாதத்துக்கு எதுவும் வைக்கலை. இது கீழே தான் இறங்கிட்டு இப்போ தான் இந்த இதை தொட்டிருக்கிறான். அதனால நான் என்ன பண்ணியிருக்கிறேன், இதுக்கு ஒரு ட்ரெண்ட் லைன் போட்டிருக்கிறேன். இதுலேருந்து இதுக்கு ஒரு ட்ரெண்ட் லைன் போட்டிருக்கிறேன். இந்த ஃப்ளாட்டுக்கு ஒரு லைன் நம்ம போட்டிருக்கிறோம். இதை உடச்சி இதையும் உடச்சி மேலே போச்சு அப்படின்னு சொன்னாக்க ஒரு அப் ட்ரெண்டுக்கு மேலே சான்சஸ் இருக்குன்னு சொல்லலாம். கீழே உடச்சிச்சுன்னா கீழே வந்துடும். இப்போ இதை வந்து ஒன் டேயில் இருக்கிறதுனால நமக்கு வந்து இந்த இந்த பிவோட் பாயிண்டான மூணாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஏழு பிவோட் பாயிண்டான கேப்பை வந்து ஆல்ரெடி ஜனவரி மாதமே ஃபில் பண்ணிருச்சு. அப்போ இனிமே வந்து நமக்கு ரெஃபரன்ஸுக்கு வந்து பிவோட் பாயிண்ட் கேப் எதுவுமே இல்லை. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வச்ச ஹை. அதுக்கு வந்து இப்போ தான் இவன் வந்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் இந்த பிவோட் பாயிண்ட் ஹையே வச்சுருக்கிறான். திருப்பி மேலே ஏற போகிறானா கீழே இறங்க போகிறானா நமக்கு தெரியாத பட்சத்தில் சப்சிக்வெண்ட்டாக ரெஃபரன்ஸ் இல்லை. இப்படி ரெஃபரன்ஸ் இல்லை அப்படின்னு சொன்னாலே நம்ம வந்து ஃபிபினாசி எடுத்துக்கிறது நல்லது தான். இப்போ இந்த ஃபிபினாசியை இதிலிருந்து இந்த லோ வரைக்கும் நம்ம போடுறோம். அப்படி போட்டோம் அப்படின்னு சொன்னால் one point six one eight வந்து ஃபோர் தௌசண்ட் டூ ஹண்ட்ரடில் காட்டுது. இது வந்து ஒரு இது நான் யார் வேணாலும் இந்த ஃபிபினாசி இந்த ஹைலேருந்து இந்த லோவுக்கு போட்டுக்கலாம். அப்படி போட்டோம்னா one point six one eight வந்து ஃபோர் தௌசண்ட் டூ ஹண்ட்ரடில் காட்டுது. சரி, இவன் வந்து ட்ரெண்டே அப் ட்ரெண்டுக்கு மேலே வெடிக்க போகிறான்னு வச்சுக்குவோம். அப்போ இந்த இதை உடச்சிட்டான்னாக்க இதிலிருந்து இருக்கக்கூடிய ஃபிபினாசி நம்ம பார்க்குறோம். அப்படி பார்க்கும்போது இது இது வந்து five thousand two hundred and fourteen காட்டுது. இதில் எது ரிஃப்ளெக்ட் ஆக போகுது மார்க்கெட்லன்னு தெரியல. ரெண்டு பக்கமும் போட்டு நம்ம மார்க் பண்ணி வச்சுக்குவோம். எது கிடைக்குதுங்கிறத நம்ம பார்ப்போம். நான் இதுக்கான மார்க்கு பண்ணாமல் விட்டுருக்கிறேன். இதை இப்போ மார்க் பண்ணிடுவோம். இதுக்கு இதுக்கு இருக்கக்கூடிய ட்ரெண்டு.
ஃபிபோனாச்சி போட்டிருக்கிறேன். இந்த இடத்துல நான் வந்து நாலாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஏழில் மார்க் பண்ணிக்கிறேன். ஸோ அப்போ இது வந்து இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியில் இருக்குது. அடுத்த ஸ்டாக் வந்து எஸ்பிஐ. எஸ்பிஐ அப் ட்ரெண்ட்லேயே தான் மூவ் ஆகிக்கிட்டு இருக்கிறான். அவனை வந்து நம்ம வந்து இதுக்கு இந்த ஹைட்லேருந்து இந்த லோக்கு வந்து நம்ம ஃபிபோனாச்சி போட்டோம். அப்படி போட்டாக்க ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி நாலில் வந்து one point six one eight காட்டுது. ஒன் ஹவரில் என்ன பண்ணுறான் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஒன் ஹவர்லேயே அவன் வந்து மேலே தான் ஏறிக்கிட்டு இருக்கிறான். எந்த ஹைட்டுக்கு தொட போகிறான்னு தெரியல. பட் எனிவே இது வந்து இப்படியே கீழே இறங்க போகுதா இல்லாட்டி இது ஒரு ஸ்ட்ரைக் வச்சு மேலே இந்த ஹைட்டுக்கு வரப்போகுதா அப்படின்னு தெரியல. கிட்டத்தட்ட இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் ப்ரைஸுக்கும் இந்த ஒன் பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட்டுக்கும் வந்து ஒரு நாற்பது ரூபா டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதனால் என்ன பண்ண போகிறான்னு தெரியல. கீழே இறங்க போகிறானா மேலே ஏற போகிறானான்னு தெரியல. அந்த மாதிரியான சந்தேகத்துக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஃபிபோனாச்சி போட்டோம்னாக்க வந்து எங்கே கேப் இருக்கான்னு தெரிஞ்சு போயிடும். இப்போ பார்த்தோம்னாக்க இந்த ஒன் பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட்டுங்கிறது thousand five hundred and fifty four காட்டுது. நமக்கு இங்கே என்ன காட்டுதுன்னு பார்ப்போம். இங்கே வந்து thousand five hundred and fifty four அதில் காட்டுச்சா S B I life thousand five hundred and fifty four காட்டுச்சு. இங்கே நமக்கு ஃபார்ட்டி செவனில் இருக்குது. ஃபார்ட்டி செவனை உடச்சிருச்சு அப்படின்னு சொன்னாக்க இந்த இடத்துக்கு ஓடியாந்துடும். Five thousand thousand five hundred and seventy த்ரீக்கு ஓடி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது என்ன நடக்குதுங்கிறத வருங்காலங்களில் வரும் வரும் நாட்களில் பார்ப்போம். எனிவே இது லாஸ்ட் வீக்கு, அதனால மந்த்லி எக்ஸ்பைரி இருக்குங்கிற அலாம்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரியும், பார்த்துக்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து டிடிகே ப்ரெஸ்டீஜ். இது டவுன் ட்ரெண்டு சேனல் ஒன் டேயில் போட்டிருக்கிறோம். டவுன் ட்ரெண்டு சேனலில் தான் இருக்கிறான். இவனை வந்து மேலே ஏறுவான் அப்படின்னு நம்ம எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. பட் எனிவே நமக்கு வந்து என்ன ஆகுது, ஒன் டேயில் வந்து ப்ரீவியஸ் கேண்டில் எங்கல்ஃப் ஆயிருக்கு. அவன் வந்து இந்த டூ ஹண்ட்ரடை டச் பண்ணிவிட்டு அப்படியே இதுக்குள்ளேயே கரெக்ஷன் ஆகிக்கிட்டு இருந்திருக்கிறான். ஃபர்தராக மேலே இப்படியே கீழே இறங்கி இது இன்னுமே இந்த இது வந்து இந்த தேர்ட்டீன் மூவிங் ஆவரேஜ் வந்து அப்படி கர்வ் ஆகி மேலே போனால் தான் உண்டு. இந்த பிவோட் பாயிண்ட் வந்து இந்த இடத்துல இருக்கக்கூடிய கேப் வந்து ஆல்ரெடி ஃபில் பண்ணிருச்சு. அதனால ஏறுவானான்னு தெரியல. ஏறுனா உடச்சி மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படியே போனாலும் நம்ம இந்த மாதிரி ட்ரெண்ட் லைனை வரைஞ்சிட்டு அதோட ஹைட்டை நம்ம மேனேஜ் பண்ணிக்கணும். அதை உடச்சி போனான்னா இந்த இடத்தோட இது வந்து நைன் ஃபார்ட்டி டூவில் வந்து இந்த கேப் வந்து ஃபில் பண்ணாமல் இருக்குது. அந்த கேப்பை வேணால் ஃபில் பண்ணலாம். இல்லாட்டி இந்த கேப்பை கூட இங்கே ஒரு ஸ்ட்ரைக் வச்சுருக்கிறான். இந்த கேப் தான் ஃபில் ஆகாமல் இருக்குது. நைன் சிக்ஸ்டி ஃபோரில் தான் ஃபில் ஆகாமல் இருக்குது. அங்கே வரைக்கும் ஃபில் ஆகுதான்னு பார்ப்போம். இல்லைன்னா இந்த இடத்தோட வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, பார்ப்போம். இது மேலே ஏறுதா கீழே இறங்குதான்னு பார்ப்போம். இது கிளியராக டவுன் ட்ரெண்டு சேனலில் இருக்கிறதுனால இதை வாட்ச் பண்ணிக்கலாம். நம்ம வாட்ச் பண்ணத்தை கவனிக்கத்தானே போகிறோம். மேலே ஏறுச்சுன்னா ஆப்பர்ச்சுனிட்டி, கீழே இறங்குச்சுன்னா செல் ஆப்பர்ச்சுனிட்டி, அவ்வளோதான்.
அதுக்கடுத்தது you know Minda அப்படிங்கிற ஒரு கம்பெனி. இந்த கம்பெனி வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, இவனும் வந்து நம்ம ஒன் டேல பார்க்குறோம். ஒன் டேல வந்து கொஞ்சம் சின்னதுபடுத்தி இப்படி பார்ப்போம். டவுன் ட்ரெண்டில் தான் இருக்கிறாங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுது. இருந்தாலும் அந்த டவுன் ட்ரெண்டுக்கு நம்ம வந்து ஒரு ட்ரெண்ட் லைன் போட்டிருக்கிறோம். இவனை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு சொன்னாக்க, இந்த பிவோட் பாயிண்டான ஆயிரத்து அறநூற்றி எழுபத்தி அஞ்சு இருக்குது. அந்த அறநூற்றி எழுபத்தஞ்சை வந்து மேலேயும் கீழேயும் கட் பண்ணிட்டான். அதனால பிரச்சனை இல்லை. இந்த பிவோட் பாயிண்ட்டை வந்து கட் பண்ணவே இல்லை. அதனால இந்த பிவோட் பாயிண்ட்டை டச் பண்ணுற வரைக்குமாவது ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு ஒரு ஆசைப்படலாம், கவனிக்கலாம் ஏறுதா இல்லையான்ட்டு. அப்போ நம்ம பிரேக் பாயிண்ட்டுனாக்கா இந்த ஹைட்டு அறுநூற்றி அறுபது ஹைட்டை உடைக்கும் போது நம்ம வந்து இதை பற்றி ஒரு யோசனை, ஒரு கன்சிடரேஷன் நம்ம வச்சுக்கலாம். பட்டு நடக்கும் நடக்கலை அப்படிங்கிறதெல்லாம் நம்ம எந்த இதுவும் சொல்லலை. பட் மூமெண்ட்டை வந்து ஒரு டிஸ்கஷன் அனாலிசிஸ் பண்ணுறோம். அதுக்கு அடுத்த ஸ்டாக் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க கஜாரியா சிமெண்ட், இது செராமிக்ஸு. இவனும் வந்து ஒன் டேயில் வந்து டவுன் ட்ரெண்டு சேனலில் தான் இருக்கான். ஆனால் இந்த இடத்துல இந்த ஃப்ளாட்டாக இருக்கிறான். இந்த இடத்துல வந்து போன சைக்கிளோட இது வந்து ஃப்ளாட்டாக இருக்கிறான். அதை உடச்சி கீழே போனான் அப்படின்னு சொன்னால் டவுன் ட்ரெண்டு ப்ரெசிஸ்ட் ஆகிட்டு இங்கே வரைக்கும் வர்றதுக்கு இந்த இந்த இடமோ இந்த பிவோட் பாயிண்ட் இந்த பிவோட் பாயிண்ட் வரைக்குமோ வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து சப்போர்ட் அங்கே எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இல்லை நான் வந்து கொஞ்சம் மேலே அட்ஜஸ்ட் ஆகிட்டு போவேன் அப்படின்னு சொன்னால் டூ ஹண்ட்ரட் மூவிங் ஆவரேஜ் ஒரு நம்ம வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாகவும், இந்த பிவோட் பாயிண்ட் டச் பண்ணாததுனால ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி நாலு ரூபா அப்படிங்கிற இந்த பிவோட் பாயிண்ட் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாகவும் நமக்கு ஆக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மேலே போகிறானா கீழே வரானான்னு பார்ப்போம். இன்னும் அவன் வந்து இந்த மூவிங் ஆவரேஜ் தேர்ட்டீனை கட் பண்ணலை அப்படிங்கிறது தான் உண்மை. பட் இதை வந்து மேலே ஏறிட்டு இறங்கியிருக்கிறான். எப்படி டேர்ன் ஆக போகிறாங்கிறத பார்ப்போம். எனிவே எப்படி போட்டாலும் இந்த மேலேயும் கீழேயும் போட்டோம்னா இது ரெண்டும் சந்திக்கிற இடம் அந்த ஃபிஃப்டி பர்சன்ட் இந்த இடத்துல நம்ம வந்து ரொம்ப தெளிவாக இருக்கணும். அது இந்த பிவோட் பாயிண்ட் தான் காட்டுது ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஒம்பது. அதுக்கு அடுத்த ஸ்டாக் வந்து கிரானுவல்ஸு. இவன் வந்து இன்னும் அப் ட்ரெண்டில் தான் இருக்கிறான். இதுலேருந்து இதுக்கு போட்டாலும் அதை பிரேக் அவுட் ஆகிட்டு போயிட்டு இருக்கிறான். இப்போ இவன் pharma company, Granules pharma company, pharma companies எல்லாமே நல்ல புல்லிஷ் கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால இவன் வந்து புல்லிஷ் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத நம்ம வருங்காலத்தில் தான் பார்க்கணும். ஏன்னா ஆல்ரெடி பார்த்தோம்னாக்க ஜனவரி மாதத்துலேருந்து ஏறிட்டான் பாருங்க. அவன் ஜனவரி மாதத்துக்கு டிசம்பர் நவம்பர் மாதத்துலேருந்தே ஏறிட்டான். நவம்பர் மாதத்துலேருந்தே ஏறிட்டு இப்போ இந்த இடத்துல நின்றுக்கிட்டு இருக்கிறான். அப்புறம் நம்ம வந்து என்ன பண்ணணும், இங்கேருந்து அனலைஸ் பண்ணோம்னு வச்சுக்கோங்க, இந்த இடத்துலலாம் ஏதோ ஒரு சைக்கிள் வந்து முடிஞ்ச மாதிரி காட்டும். நம்ம அதை வேணால் செக் பண்ணி பார்ப்போம். இந்த ஹைட்லேருந்து இங்கே போட்டு பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, இந்த இடம் இந்த நாலு நான் four point two three six வந்து இந்த இடத்துல இருக்குது. ஐநூற்றி ஒம்பது ரூபாவில் இருக்குது. இந்த ஐநூற்றி ஒம்பது ரூபாங்கிறது இங்கே வந்து டூ பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட்டான ஐநூற்றி பத்து ரூபாயை காட்டுது. ஸோ அப்போ அது இந்த ட்ரெண்டை ஃபாலோ பண்ணுறான் அப்படின்னு சொன்னால் அவன் அது வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம். But anyway one point six one எயிட்டில் வந்து நம்ம எப்போதுமே ஒரு கண் இருக்கணும். அந்த கண்ணோட நம்ம இந்த மார்க்கை வந்து எடுத்து வச்சுக்கலாம் அப்படிங்கிறது. மூமெண்ட்டை பார்த்துக்குவோம். மூமெண்ட்டை பார்த்துட்டு அதுக்கப்புறம் எப்படி மூவ் ஆகுதுங்கிறத பார்த்துக்கலாம். இது நான் நம்ம பேசுகிறது எல்லாமே கவனிக்கிறதுக்காக ஏற்ற பங்குகளாக தான் நம்ம பார்க்குறோம். நம்ம இந்த ஹைட்லேருந்து இந்த ஹைட்டுக்கு நம்ம வந்து ஒரு ஃபிபினாசி போட்டோம்னா தான் இது வந்து அந்த ட்ரெண்டு வந்து கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. ஏன்னா கண்டினியூ ட்ரெண்டில் இருக்குது. அதனால் இப்படி நான் அங்கேயும் போட்டுக்கலாம், இப்படியும் போட்டு இப்படி நம்ம கண்டுபிடிச்சி வச்சுக்குவோம். இந்த டூ பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட்டுங்கிறது கிட்டத்தட்ட ஐநூற்றி ஐம்பத்தாறே காட்டுது. டேயில் ஒன் டேயில் ஒன் டேயில் வந்து ஐநூற்றி ஐம்பத்தாறே காட்டுது. இந்த ஐநூற்றி ஐம்பத்தாறுங்கிறது கிட்டத்தட்ட வந்து இதோட ஃபோர் பாயிண்ட் டூ த்ரீ வரைக்கும் வருது. இந்த ஃபோர் பாயிண்ட் டூ த்ரீ வந்து நாற்பத்தி ஏழு வரைக்கும் வருது. இது வரைக்கும் நமக்கு வந்து இந்த ட்ரெண்டோட பொட்டன்ஷியல் இருக்குன்னு கருதுகிறோம். பட் இதோட இந்த சைக்கிள் இந்த சைக்கிளோட இதை நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க, இந்த சைக்கிளை மாத்திரமே எடுத்து பார்த்தோம்னாக்க இந்த ஒன் பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட்டில் நம்ம ஒரு அலாம் வச்சுக்கணும். அப்புறமா இது, அப்புறமா தான் அது. இதில் எ எவ்வளோ தூரம் மூவ் ஆகுறாங்கிறத வருங்காலங்களில் பார்ப்போம். மந்த்து நம்ம கவனம் தேவை. மந்த்லி எக்ஸ்பைரிக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால, அந்த அந்த காலகட்டங்களில் இருக்கிறதுனால நம்ம ஒவ்வொரு சின்ன சின்ன அசைவுகளும் கூட கவனமாக நம்ம செய்யணும். அதுக்கு அடுத்தது வந்து இந்த இது கம்பெனி பேர் என்னது, சாச்சா இந்த இதுவும் போட்டிருக்கிறான். இந்த கம்பெனி வந்து சாச்சனா ஃபில்லர்னு இன்னும் போட்டிருக்கிறான். சரி, இந்த கம்பெனி பேர் எனக்கு வாய்க்குள்ளே நுழையில, என்னை தப்பாக எடுத்துக்காதீங்க. இவனும் வந்து கிளியர் கட்டாக ஒன் டே டைம் ஃப்ரேமில் வச்சுருக்கிறோம். டவுன் ட்ரெண்டில் இருக்காங்கிறதுல எந்த இதுவும் இல்லை. பட் இவன் என்ன பண்ணுறான், இந்த ட்ரெண்ட் லைனோட அப்பர் பாட்டம் அப்பர் பாட்டத்தோடையே மூவ் ஆகிட்டு இருக்கிறான். அப்போ ஏதோ ஒரு ஸ்டேஜில் அவன் உடச்சி மேலே போனான்னு வச்சுக்கோமே, மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கு வந்து ஃபிபினாசி வந்து நம்ம ஒவ்வொரு நாள் சின்ன சின்ன ஃபிபினாசியாக தான் போடணும். இது இந்த இதோட ஃபிபினாசி போடணும், அப்புறம் இதோட ஃபிபினாசி போடணும், அப்புறம் இதோட ஃபிபினாசி போடணும். இதோட ஃபிபினாசி போட்டோம்னா இந்த இடம் வரைக்கும் தான் வரும். சும்மா போட்டு பார்ப்போம். இவன் இந்த பாட்டம் உடைக்கிறான்னே வச்சுக்கோ, இந்த பாட்டத்தோட திரும்புகிறான்னு வச்சா கூட கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த ஹைட்டோட தான் இது வருது. ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா கூட வர்ற மாதிரி காட்டுது. இதை இந்த ஹைட்டு உடச்சி மேலே போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் நம்ம இந்த ஃபிபினாசி தான் போடணும். இப்படி ஃபிபினாசி போட்டோம்னாக்க இங்கே வரைக்கும் வரும். அதாவது இந்த ஹைட்டு இந்த ஹைட்டை உடச்சிட்டான்னாக்க இந்த வந்து இந்த one point six one eight வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வருங்காலங்களில் எப்படி மூவ் ஆகுதுங்கிறத பார்ப்போம். ஆனால் இப்போ வரைக்கும் டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது.
அதுக்கு அடுத்தது கோல்கேட் பால்மாலிவ். இவன் டவுன் ட்ரெண்டில் தான் இருக்கிறான். டவுன் ட்ரெண்டில் இருக்காங்கிறத சேனலை வந்து நம்ம சும்மாவே பார்த்தாலே போதும், இவன் டவுன் ட்ரெண்டில் இருக்காங்கிறது தெரியுது. அதனால சேனல் கொஞ்சம் வரைஞ்சுவோம். இவன் டவுன் ட்ரெண்டில் இருக்கிறான். ஆனால் இந்த இடத்துல ஒரு பிரேக் அவுட் கொடுத்தாலும் இவன் பாருங்க, இந்த இதோட பார்த்தோம்னா டவுன் ட்ரெண்டில் இருக்கிறான். இந்த இடத்துல ஒரு சின்ன பிரேக் அவுட் கொடுத்துருக்குறான் அப்படிங்கிறத நம்ம எடுக்கிறோம். இந்த பிரேக் அவுட் வந்து ஆக்ட் ஆக போதா இல்லையாங்கிறது நமக்கு தெரியாது. எனிவே ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் வந்து இந்த பிவோட் பாயிண்ட்டை நம்ம வச்சுக்கலாம். இந்த பிவோட் பாயிண்ட்டு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பது கிட்டக்க இருக்குது, ஐநூற்றி எண்பது இருக்குது. அதை உடச்சி மேலே போனால் அப்படின்னு சொன்னாக்க அப் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆனான்னாக்க நம்ம இங்கே பார்க்கலாம். இல்லாட்டி இந்த நெக்லைன் பாயிண்ட் செவன் எயிட்டி சிக்ஸு அது வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு. இந்த பிவோட் பாயிண்ட் கவர் ஆகாததுனால இதை நம்ம எடுத்துக்கிறோம் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பது. அதை உடச்சி மேலே போனான்னா இவன் இங்கே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது எங்கல்ஃப் ஆனால் கூட டவுன் சைடு சேர்த்து வந்திருக்கு. டவுன் சைடு கீழே உடச்சிருக்கிறான். மேலே உடைச்சானா மேலே வந்து ஒன் டேயில் பார்ப்போம். இது ஒன் ஹவரில் இருக்குது. ஒன் டேயில் பார்த்தோம்னா மேலே உடச்சிருக்கிறான். மேலே உடச்சிட்டு டோஜி ஃபார்ம் ஆகிருக்கிறான். மேலே ஏற போகிறானா இல்லையான்னு தெரியல. ஒன் ஹவரில் வந்து கடைசி நிமிஷத்தில் கீழே இறங்கியிருக்கிறான். ஸோ எனிவே ஒன் டேயில் நம்ம கால்குலேட் பண்ணோம்னா எங்கல்ஃப் ஆகிருக்கிறான். அடுத்த கேண்டில் எப்படி ஃபார்ம் பண்ணுறான்னு பார்ப்போம். ஆனால் இன்னும் இப்போ வரைக்கும் இது டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது, அப் ட்ரெண்டுக்கு மூவ் ஆகலை. அதுக்கு அடுத்தது பஜாஜ் ஃபினான்ஸ். பஜாஜ் ஃபினான்ஸ் தலைவர் வந்து இப்படி தான் பண்ணுறாரு. இதில் நம்ம வந்து இந்த ஹை வேல்யூ பிபி இதெல்லாம் செக் பண்ணிக்கணும். இண்டிவிஜுவலாக நம்ம செக் பண்ணிக்கணும். செக் பண்ணிவிட்டு எது எதெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கோ அதை மாத்திரம் நம்ம பார்த்தா போதும். நம்ம தேவையில்லாமல் போயிட்டு நம்ம எல்லாத்தையும் பார்க்க வேண்டியதில்லை. இப்போ இவன் என்ன பண்ணுறான், இதே மாதிரி சேனல் ஒன் டேயில் இருக்குது, இதே மாதிரி சேனலுக்குள்ளே தான் ரன் ஆகிக்கிட்டு இருக்கிறான். இப்போ இந்த சே இங்கே தொட்டுட்டு கீழே வந்துட்டு திருப்பி வந்துட்டு டூ ஹண்ட்ரடை உடச்சிருக்கிறான். இவன் திருப்பி இந்த பிவோட் பாயிண்ட்டையும் இந்த பிவோட் பாயிண்ட்டையும் கவர் பண்ண போகிறானான்னு தெரியல. இந்த பிவோட் பாயிண்ட் வந்து ஏழாயிரத்தி எழுபத்தி அஞ்சுலையும் இந்த பிவோட் பாயிண்ட்டு ஏழாயிரத்தி நானூறுலையும் இருக்குது. இந்த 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 பிவோட் பாயிண்ட்டு ஏழாயிரத்தி நானூறில் இருக்குது. அதுக்கு ஒரு கோடை போடுவோம், அதுக்கு ஒரு ஹரிசாண்டல் கோடை போடுவோம். ஏழாயிரத்தி நானூற்றி அறுபது கிட்டக்க வருது. அப்போ இவன் இந்த பாட்டத்தோட திரும்புறான்னு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நமக்கு வந்து ஏழாயிரத்தி அறுபது ஏழாயிரத்தி எழுபத்தி அஞ்சு ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் பண்ணும். அதுக்கப்புறம் இந்த டூ ஹண்ட்ரட் ஓட இது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் பண்ணும். அதுக்கப்புறம் இந்த பிவோட் பாயிண்ட்டு அடுத்த ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் பண்ணும். இது வரும்போது இந்த சேனலோட ஹைட்டு வந்து வந்துடும். பாட்டமை டச் பண்ணிட்டு திரும்பினான்னாக்க இந்த சேனலோட ஹைட்டு இங்கே வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இதில் எதெல்லாம் எப்படி நடக்க போகுதுங்கிறத வருங்காலங்களில் பார்ப்போம். நமக்கு ஒரு எச்சரிக்கை உணர்வு எல்லாருக்குமே இருக்கும். சேனலை பா நம்ம ட்ரேடுக்குள்ளே வந்துட்டாலே மந்த்லி எக்ஸ்பைரி இருக்கும். அதனால் மண்டே அன்னைக்கு கீழே உடைக்கிறானா வைக்கிறானா இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் நம்ம வந்து எதாக இருந்தாலும் கன்சிடர் பண்ணுவோம். நம்ம எச்சரிக்கை உணர்வோடு தான் இருப்போங்கிற நம்பிக்கை எனக்கு இருந்தாலும், எனக்கு கிடைச்ச நான் அனலைஸ் பண்ணும்போது எனக்கு கிடைச்ச தகவலை நம்ம நண்பர்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா நமக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்தான். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி நண்பர்களே.